ஹிஸ்ட்ரியில் இருக்கிற இந்த விவசாயிகள் கழகத்தில் இருந்து புக் பேக் கொஸ்டினை பார்த்துடலாம். ஓகேவா? மக்கள் புரட்சி இதுலேருந்து நம்ம புக் பேக் கொஸ்டின் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஜாகிர்தாரி, மல்குதாரி, பிஸ்வேதாரி போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்ட நில வருவாய் முறை எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, ஸோ இதில் எதுவுமே கொடுக்கல. நிலையான நில வருவாய் திட்டத்தை தான் இந்த பெயர்களை அழைச்சிருப்பாங்க. ஸோ அதில் ஆப்ஷனே இல்லை. ஓகேவா? இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிக்கலாம். நிலையான நில வருவாய் திட்டத்தை தான் அந்த பெயர்களில் அழைச்சிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். எந்த கவர்னர் ஜெனரலின் காலத்தில் வங்காளத்தில் நிலை நிரந்தர நில வருவாய் திட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸா? இல்லை, காரன்வாலிஸ் பிரபு காலத்தில் தான் இது கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாவது வருஷம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், மகள்வாரி முறையில் மகள் என்றால் என்ன? மகள்வாரி முறையில் மகள் என்றால் என்ன? கிராமம். இது ப்ரீவியஸில் கேட்ட கொஸ்டின், பார்த்துக்கோங்க. மகள்வாரி முறை எந்த பகுதியில் செய்து கொள்ளப்பட்டது? மகள்வாரி முறை எந்த பகுதியில் செய்து கொள்ளப்பட்டது அப்படின்னா முதல்ல பஞ்சாப் பகுதியில் தான் செய்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். இந்தியாவில் கீழ்காணும் கவர்னர்களுள் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஓகேவா? கீழ்காணும் கவர்னர்களில் யார் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. ஸோ இதுக்கு ஒருத்தர் வந்து உறுதுணையாக இருந்திருப்பார். அவரோட சிந்தனையில் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. அது யார் அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? ஆங்கிலேயரால் ரயத்துவாரி முறை அறிமுகம் செய்யப்படாத பகுதி அது. ஓகேவா? இதில் பாருங்கள், செய்யப்படாத பகுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மதராஸ், பம்பை இந்த பகுதியெல்லாம் அறிமுகம் செஞ்சாங்க. இதில் வங்காளம் அப்படின்ற பகுதியில் இந்த ரயத்துவாரி முறையை அறிமுகம் செய்திருக்க மாட்டாங்க. அதனால் வங்காளம் தான் ஆன்சர். சரியா? அடுத்த கேள்வி பாருங்கள். இண்டிகோ கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டது அப்படின்னா திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஸ்னு சரண் பிஸ்வாஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இண்டிகோ அப்படின்னா அவுரி, கருநீலம் அப்படின்னு அர்த்தம். சரியா? அதை யார் தலைமை, அந்த போராட்டத்துக்கு யார் தலைமையேற்றாங்க அப்படின்னா திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஷ்ணு பிஸ்வாஸ். அடுத்து பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடத்தப்பட்டது அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். சரியா? பர்தோலி அப்படின்னாலே சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்றது ஞாபகம் வந்துடணும். ஃபுல்லாக லெசனில் சொல்லிட்டோம், பார்த்துக்கோங்க. அடுத்து மகாத்மா காந்தி எந்தெந்த போராட்டங்களுக்கெல்லாம் வந்தார், எந்த சத்தியாகிரகத்தில் இருந்தார் அப்படின்றதெல்லாம், அவரோட முதல் சத்தியாகிரகம் எது அப்படின்றதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? டேஸ் என்பது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பது ஜமீன்தார் முறையின் திருத்தப்பட்ட முறை. ஓகேவா? ஜமீன்தார் முறையோட திருத்தப்பட்ட முறை எது அப்படின்னா மகள் வாரி அப்படின்றது தான். சரியா? நான் அப்படியே சொல்கிறேன், டைப் பண்ண முடியல. சரியா? மகள் மகள்வாரி. ஓகேவா? மகள்வாரி முறை டேஸ் என்பவரோட சிந்தனையில் உதித்த திட்டம். ஓகேவா? ஹோல்ட் மெக்கன்சி அப்படி அப்படின்றவரோட சிந்தனையில் உதித்த திட்டம் தான் இந்த மகள்வாரி முறை. சரியா? ஸோ அது பார்த்துக்கோங்க. இண்டிகோ அவுரி கிளர்ச்சி டேஸில் நடைபெற்றது. இண்டிகோ அவுரி கிளர்ச்சி எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா வங்காளம் இந்த பகுதியில் தான் நடைபெற்றிருக்கும். எந்த வருடம் அப்படின்னா செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம். சரியா? மாப்ளா கழகம் டேஸில் நடைபெற்றது அப்படின்னா கேரளா பகுதியில் நடைபெற்றிருக்கும். சரியா? கேரளா பகுதி எந்த நாள் எந்த டேட் அப்படின்னா ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது நடைபெற்றிருக்கும், ஆகஸ்ட் மாதம். அடுத்து சம்பரான் விவசாயிகள் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. சம்பரான் விவசாயிகள் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு அப்படின்னா மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் இந்த சம்பரான் விவசாயிகள் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். சரியா? ஸோ அடுத்து பார்க்க போகிறது பொறுத்துக. இது ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடலாம்.
நிரந்தர நில வரி திட்டம். நிரந்தர நில வரி திட்டம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன கொண்டு வந்திருப்பாங்க? இந்த பகுதி எந்த பகுதியில் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா வங்காளம். ஓகேவா? வங்காள பகுதியில் தான் இந்த நிரந்தர நில வருவாய் திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? அடுத்த கேள்வி, மகள்வாரி முறை. மகள்வாரி முறை அப்படின்னா வடமேற்கு மாகாணத்தில் இந்த மகள்வாரி முறையை பஞ்சாப் போன்ற பகுதிகளில் கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? ரைத்துவாரி முறை அப்படின்னா ரைத்துவாரி முறைனா என்ன? மதராஸ். ஓகேவா? ஸோ மதராஸ் பகுதியில் தான் ரைத்துவாரி முறையை முதல்ல கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? அடுத்து நீல் தர்பன் அப்படின்னா இண்டிகோ விவசாயிகளோட துயரத்தை பற்றி தீனபந்து மித்ரா அப்படின்றவர் ஒரு நாடகத்தை நடத்தியிருப்பார். அது வங்க மொழியில் இருந்திருக்கும். சரியா? ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து சந்தால் கழகம் அப்படின்னா முதல் விவசாயிகள் கிளர்ச்சி. ஓகேவா? சந்தால் கழகம் அப்படின்றது முதல் விவசாயிகள் கிளர்ச்சியா? முதல் விவசாயிகள் கிளர்ச்சி தான் சந்தால் கழகம். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் எல்லாமே புக் பேக் எல்லாமே பார்த்துட்டோம். சரியா? இந்த கிளாஸ் ஃபுல்லாகவே நடத்தி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து போன எஸ்ஐ எக்ஸாம்லும் சரி, பிசி எக்ஸாம்லும் சரி, அதுக்கு முன்னாடி கேட்ட எக்ஸாம்லும் சரி, எல்லாத்துலேயுமே கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனால தான் லைன் பை லைன் எல்லாமே நடத்தி கொடுத்துருக்கேன். அண்டு ஆல்ரெடி போயிட்டுருக்க பேட்சில் இருக்கவங்களுக்கு டென்த்தில் உங்களுக்கு சில அந்த தமிழகத்தில் நடந்த கிளர்ச்சிகள் பற்றி கொஞ்சம் லெசன் நடத்தாமல் விட்டுருப்பேன். ஸோ அதுக்கு நம்ம இந்த எயித்தில் இருக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை வந்து விட்டுட்டேன். உங்களுக்கு அந்த வீடியோ வரும், வெயிட் பண்ணுங்கள். சரியா? ஸோ இதெல்லாமே நல்லா படித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிளாஸஸ் ஜாயின் பண்ணனாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எஸ்ஐ எக்ஸாமுக்கும் நம்ம எக்ஸல் அகாடமியில் எஸ்ஐ அண்ட் பிசி எக்ஸாமுக்கு கிளாஸ் தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஃபீஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான். உங்களுக்கு எல்லாமே லைன் பை லைன் நடத்தி மேக்ஸ், சைக்காலஜி எல்லாமே நடத்த போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கூட ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? Thank you. அனைவரும் நல்லா படிங்க. எல்லாருக்கும் ஆல் the best. எல்லாருமே சேஃபாக இருங்க. அண்டு நம்ம எக்ஸல் அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி ஆஸ்பிரண்ட் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜையும் நல்லா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாம் சம்மந்தமான நிறைய நல்ல தகவல்களை நம்ம பகிர்ந்துக்கிட்டே இருப்போம். அனைவருக்கும் நன்றி.